விஜயகாந்தை நம்ப வைத்து காலி செய்த ஜெயலலிதா. விஜயகாந்த் வீழ்ச்சிக்கு பின்னணியில் ஜெயலலிதாவின் மிகப்பெரிய சூழ்ச்சி. உடல் நலக்குறைவினால் மரணமடைந்த கேப்டன் விஜயகாந்த் சினிமாவில் பல சாதனைகள் புரிந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருந்த காலகட்டத்திலேயே கடந்த 2005ஆம் ஆண்டு ஜெயலலிதா முதல்வராக இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற பெயரில் கட்சியை மிக பிரம்மாண்டமாக தொடங்கி மக்கள் மத்தியில் மாற்றத்தை விரும்பும் வகையில் எழுச்சியை உருவாக்கினார். திமுகவுடன் கூட்டணி வைப்பாரா இல்லை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பாரா என்று விஜயகாந்த் கட்சி தொடங்கிய அடுத்த ஒரு வருடத்திற்குள் நடந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டு கட்சிகளுடனும் நான் கூட்டணி இல்லை, ஆண்டவனுடன் மக்களுடன் தான் கூட்டணி என தனித்து போட்டியிட்டு தனக்கான பெரும் வாக்கு வங்கியை நிரூபித்தது மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று சட்டசபைக்குள்ளும் நுழைந்தார். இந்த தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது விஜயகாந்த் தனித்து போட்டியிட்டு அதிமுகவின் பெரும்பான்மையான வாக்குகளை பிரித்ததுதான். அதே நேரத்தில் திமுகவால் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்காமல் கூட்டணி கட்சிகளுடன் துணையுடன் தான் ஆட்சி அமைத்தது. அந்த அளவிற்கு 2006 தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இரண்டு கட்சிகள் வயிற்றிலும் புலியை கரைத்தவர் விஜயகாந்த். இந்த நிலையில் 2011 சட்டசபை தேர்தலில் விஜயகாந்த் வழக்கம் போல் தனித்து போட்டியிட்டால் மீண்டும் அதிமுக நிச்சயம் ஆட்சிக்கு வந்திருக்காது. அந்த வகையில் அதிமுக சார்ந்த முக்கிய புள்ளிகளும் அதிமுகவுடன் இருந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் விஜயகாந்த் வீட்டிற்கு படையெடுத்தனர். தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் திமுகவின் குடும்ப ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றால் நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என விஜயகாந்தை கேட்டுக்கொண்டனர். திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்கிற நோக்கில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த விஜயகாந்த் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்து ஜெயலலிதா முதல்வராக வருவதற்கு துணையாக இருந்தார். ஆனால் வழக்கம் போல் ஜெயலலிதாவை பார்த்து கூழை கும்பிடு போடும் கூன்பாண்டிகள் போன்று இல்லாமல் தன்னுடைய தன்மானத்தை ஜெயலலிதாவுடன் கூட்டணி அமைத்தாலும் விட்டு கொடுக்காமல் இருந்தவர் விஜயகாந்த். சட்டசபையில் ஜெயலலிதாவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட எதிர்க்கட்சியாக இருந்த விஜயகாந்த் அதிமுக ஆட்சியின் மக்கள் விரோத போக்கையும் ஜெயலலிதாவின் நடவடிக்கைகளையும் சட்டசபையிலேயே கடுமையாக மக்களுக்காக கேள்வி எழுப்பியதன் விளைவு ஜெயலலிதாவின் கோபத்துக்கு உள்ளானார் விஜயகாந்த். 2011இல் அதிமுக நிச்சயம் இருக்க காரணம் விஜயகாந்துடன் கூட்டணி அமைத்ததுதான். இல்லை என்றால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும் என்கின்ற நிலை. சிறிதும் நன்றியில்லாத ஜெயலலிதா தன்னை எதிர்த்த விஜயகாந்தை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு சில சதித்திட்டங்களை வகுத்தார். முதல்வராக ஆளுமை மிக்க தமிழ்நாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஜெயலலிதா மீடியாவை மட்டும் என்ன சுதந்திரமாகவா செயல்பட விட்டு இருப்பார்? நிச்சயம் கிடையாது.
விஜயகாந்தை தொடர்ந்து ஒரு கேலி சித்திரமாக மக்கள் மத்தியில் காண்பிக்க ஜெயலலிதா தரப்பிலிருந்து மீடியாவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தான் ஒட்டுமொத்த மீடியாவும் சிங்கம் போல் இருந்த விஜயகாந்தை கேலி கிண்டல் ஆக்குவது போன்று செய்திகளை வெளியிட்டு தங்களின் விசுவாசத்தை ஜெயலலிதாவிடம் காண்பித்தார்கள். அடுத்து 2016 சட்டசபை தேர்தலில் கூட்டணிக்காக விஜயகாந்துக்கு அழைப்பு விடுத்து காத்திருந்தார் கருணாநிதி. 2016 சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் விஜயகாந்த் கூட்டணி அமைத்திருந்தால் நிச்சயம் அதிமுக தோல்வியை சந்தித்திருக்கும். இதை நன்கு உணர்ந்த ஜெயலலிதா திமுக பக்கம் எந்த காரணத்திற்காகவும் விஜயகாந்த் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஜெயலலிதாவின் அரசியல் தந்திரங்களில் ஒன்றுதான் வைகோவால் உருவாக்கப்பட்ட மக்கள் நல கூட்டணி. வைகோவுக்கு ஜெயலலிதா தரப்பிலிருந்து கொடுத்த அசைன்மெண்ட் படி மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கி நீங்கள் தான் அடுத்த முதல்வர் என விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஒட்டுமொத்தமாக அந்த தேர்தலுடன் விஜயகாந்த் அரசியலை வீழ்ச்சியடைய செய்தது. விஜயகாந்த் துணையுடன் 2011 ஆட்சியை பிடித்த ஜெயலலிதா 2016 விஜயகாந்த் திமுக பக்கம் போயிருந்தால் மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்க முடியாது. இப்படி விஜயகாந்தை வைத்து அரசியலில் சதுரங்க வேட்டை விளையாடிய ஜெயலலிதா விஜயகாந்தை அரசியலில் இருந்து வீழ்த்துவதற்கும் மிகப்பெரிய சூழ்ச்சியில் ஒன்றுதான் மீடியாக்களின் துணையுடன் விஜயகாந்தை வீழ்த்தியது என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். கேப்டன் போன் செய்தும் எடுக்காத விஜய், இதுக்குத்தான் விஜயை கேப்டன் வீட்டு பக்கம் விடவில்லையா? நடிகர் விஜயின் சினிமா ஆசையை நிறைவேற்றுவதற்காக அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் நடிகர் விஜயை வைத்து நாளைய தீர்ப்பு என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். முதல் படமே படுதோல்வி. விஜயை ஒரு ஹீரோவாக கொண்டு வருவதற்கு நடிகர் விஜயின் தந்தை தொடர்ந்து விஜயை வைத்து படம் இயக்கினார். இதில் சில படங்கள் சொந்தமாகவே தயாரித்தார். விஜய் தந்தை இயக்கத்தில் விஜய் நடித்த அனைத்து படங்களும் தொடர் தோல்வியை சந்தித்து வந்தது. இதனால் விஜய் தந்தைக்கு சுமார் 40 லட்சம் ரூபாய் கடன் காரணமாக அவருடைய வீட்டை விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இப்படி ஒரு சூழலில்தான் நடிகர் விஜயகாந்தை அணுகி தன்னுடைய மகன் உடன் இணைந்து விஜயகாந்த் நடிக்க வேண்டும், அப்போதுதான் விஜய் முதலில் ஒரு நடிகராக மக்கள் மத்தியில் அறியப்படுவார் என அப்போது கேப்டன் பிரபாகரன் போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்து உச்சத்தில் இருந்த நடிகர் விஜயகாந்தை அணுகினார் எஸ்.ஏ. சந்திரசேகர். சற்றும் யோசிக்காமல் உடனே செந்தூர பாண்டி படத்தில் நடித்து கொடுத்தார் விஜயகாந்த். இந்த படத்திற்கு பின்பு விஜய் என்கின்ற ஒரு நடிகர் மக்கள் மத்தியில் அறியப்பட்டார். இதன் பின்பு அடுத்தடுத்து படங்களில் நடிக்கும் வாய்ப்பை பெற்று ஒரு முன்னணி நடிகராக வந்தார் விஜய். அந்த வகையில் விஜய்க்கு சினிமாவில் வாழ்க்கை கொடுத்தது மட்டுமின்றி விஜய் குடும்பத்தினர் கடலில் தத்தளித்த போது அவர்களை செந்தூரபாண்டி படம் மூலம் காப்பாற்றி கரை சேர்த்தவர் விஜயகாந்த். இந்த நிலையில் விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது விஜய் எட்டி கூட பார்க்கவில்லை. நன்றியில்லாத மனிதர் விஜயகாந்த் என கடும் விமர்சனம் எழுந்த நிலையில் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜய்க்கு எதிராக உயிரோடு கேப்டன் இருக்கும்போது எட்டி கூட பார்க்காத விஜய் இப்ப எதுக்கு வருகிறார் என எதிர்ப்பு குரலும் எழுந்தது. அதே நேரத்தில் கடந்த ஒரு வருடமாக விஜயகாந்தை பார்க்க விஜய் முயற்சி செய்ததாகவும் ஆனால் விஜயகாந்த் குடும்பத்தினர் அனுமதி தரவில்லை என்கிற செய்தியும் வெளியாகி வருகிறது. விஜயகாந்த் குடும்பத்தினர் விஜயை ஏன் கேப்டனை பார்க்க அனுமதிக்கவில்லை என்கிற சில தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான சகாப்தம் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கு நடிகர் விஜயகாந்த் நேரடியாக விஜய் மற்றும் விஜய் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் இருவருக்கும் தொலைபேசியில் அழைத்துள்ளார். இருவருமே தொலைபேசியை எடுக்கவில்லை. மீண்டும் விஜயகாந்த் விஜயை தொடர்ந்து தொலைபேசியில் அழைத்த போது விஜய் ஒரு கட்டத்தில் தொலைபேசியை எடுத்து பேசியுள்ளார். அப்போது விஜயகாந்த், உங்களுக்கும் தொலைபேசியில் அழைத்தேன், உங்க அப்பாவுக்கும் அழைத்தேன், இருவரும் எடுக்கவில்லை. என் மகன் சண்முக பாண்டியன் நடித்த சகாப்தம் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என தெரிவித்த விஜயகாந்த் மேலும் விழா அழைப்பிதழில் விஜய் மற்றும் விஜய் தந்தையின் புகைப்படத்தையும் அச்சிட்டு இருந்துள்ளார். ஆனால் விஜயகாந்த் அவரே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைப்பு விடுத்தும் விஜய் வரவில்லை என கூறப்படுகிறது. இப்படி தொடர்ந்து கேப்டன் நல்ல உடல் நலத்துடன் இருந்தபோதே அவர் செய்த உதவியை மறந்து உதாசீனப்படுத்தி வந்த விஜய் மீது விஜயகாந்த் குடும்பத்தினருக்கு இருந்த கோபம் கூட விஜயை விஜயகாந்தை பார்க்க அனுமதி கொடுக்காமல் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
உங்கள் தினசேவல்.